தமிழ்நாடு தமிழக முதல்வர் அவர்களுடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திசையன்விளை பகுதியில் மாபெரும் மின்னொளி கபடி போட்டி நடைபெறுகிறது. அதனுடைய நேரடி காட்சிகளை பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். இந்த மின்னொளி கபடி போட்டியை யார் ஒருங்கிணைத்து நடத்துகிறார் என்று கேட்டால் VSR Jagadish, Tirunelveli மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், திட்டக்குழு தலைவர், ராதாபுரம் ஒன்றிய கழக செயலாளர் கிழக்கு அவர்கள் வந்து இந்த கபடி போட்டியை வந்து ஒருங்கிணைச்சு விழா ஏற்பாடு பண்ணி நடத்துகிறாரு. இந்த விளையாட்டுக்கு முதல் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் கொடுக்காங்க. அது மட்டும் இல்லை, 4 நாட்கள் இந்த போட்டி வந்து மிக பிரம்மாண்டமான மின்னொளியில் நடக்குது. இதை காணக்கா வந்திருக்காங்க. இது குறித்து விழா ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய VSR Jagadish அவர்கள் நம்மளிடையே இந்த தகவலை நம்மகிட்ட பகிர்ந்துகிட்ட போது,
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் நமது நெல்லை மாவட்டம் திசையன்விளையில் வைத்து ராதாபுரம் ஒன்றிய கிழக்கு மற்றும் நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து சார்பாக அகில இந்திய அளவிலான கபாடி போட்டி நடத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த அகில இந்திய அளவிலான கபாடி போட்டி இங்கே தொடங்குகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த போட்டியை மிக சிறப்பாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முதல்வர் எங்களுடைய தளபதி அவருடைய பிறந்த நாளை வெற்றி நாளாக ஒவ்வொரு வருடமும் நாங்கள் கொண்டாடும் இந்த வேளையிலே இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த அகில இந்திய அளவிலான கபாடி போட்டி மிக சிறப்பு வாய்ந்த போட்டி. ஏனென்றால் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் நடைபெற இருந்தது. அந்த நேரத்தில் இந்த போட்டிக்கான நமக்கு அங்கீகாரம் கிடைத்தது. ஆனால் போட்டி எவ்வாறு நடைபெறும் என்பதில் ஒரு கஷ்டம் இருந்தது. ஏனென்றால் இதில் அனைத்து இராணுவ வீரர்கள் மற்றும் போலீஸ் அணியெல்லாம் கலந்து கொள்ள இருந்தது. இப்பொழுது அது சமரசம் என்ற அடிப்படையில் வந்த காரணத்தினால் இன்றைய தினம் அதிகமான அணிகள் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும், அதாவது உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஹரியானா, குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மற்றும் பூனே என்று ஒவ்வொரு மாநில அணியையும் இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இந்த வருடம் காஷ்மீரிலிருந்து ரெட் ஆர்மி மற்றும் டெல்லியிலிருந்து கிரீன் ஆர்மி, நம் தேசத்தை பாதுகாக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் கொண்ட அணியும் இங்கே இப்பொழுது இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க. இப்படி பலம் வாய்ந்த அணிகள் இங்கே இன்றைய போட்டிகளில் அவர்கள் விளையாட இருக்கின்றார்கள். இது நம் மண்ணிற்கும் நம் மாவட்டத்திற்கும் நம் தமிழகத்திற்கும் கிடைத்த பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடம் நடத்துகின்ற இந்த போட்டி இருந்தாலும் கூட நாங்கள் பரிசு தொகை கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட பரிசுகள் இங்கே வழங்கப்படுகிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றார்கள். மற்றும் ப்ரோ பிளேயர்கள், அதாவது சர்வதேச அளவில் விளையாடக்கூடிய ப்ரோ பிளேயர்கள் சுமார் 150க்கும் மேற்பட்ட பிளேயர்கள் இங்கே விளையாட இருக்கின்றார்கள். ஆகவே 20,000 பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு கேலரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் மற்றும் நம்முடைய முதன்மைச் செயலாளர், இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் KN Nehru அவர்கள் மற்றும் உயர்வு கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆவடையப்பன் அவர்கள், மாவட்டத்தினுடைய மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் வகாப் அவர்களும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே கலந்து கொண்டு இந்த போட்டிகளை சிறப்பித்து தர இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டி மிக சுவாரஸ்யமாக அற்புதமாக நடைபெற அனைத்து மக்களும் இங்கே ஒத்துழைப்பு தருகிறார்கள். கழக நிர்வாகிகள் அனைவரும் இங்கே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.